அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பரக்கத் பரக்கத் ஒரு மனிதனுடைய உலக வாழ்க்கையில் இல்லை என்றால் அவனது உலக வாழ்க்கை நரகம் போன்று அமையும். மகிழ்ச்சி, சந்தோஷம் எதுவுமே இருக்காது. மன நிம்மதி இருக்காது. வாழ்க்கையில் துன்பங்கள், முசீபத்கள், பலாய்கள், கஷ்டங்கள், மனவேதனைகள் மட்டுமே அதிகம் நிறைந்ததாக இருக்கும். பரக்கத் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக மிக அவசியம். பரக்கத்தை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும், எந்தெந்த அமல்களை மிக பேணுதலாக கடைபிடிக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. வாழ்க்கையில் பரக்கத் வேண்டுமா? தொழில் வியாபாரத்தில் பரக்கத் வேண்டுமா? குடும்ப வாழ்க்கையில், வீட்டில் பரக்கத் வேண்டுமா? இந்த விடயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் அமல்படுத்துங்கள். அல்லாஹு தாலா பரக்கத்தை, அபிவிருத்தியை ஏற்படுத்துவான். முதலாவது அல் முஹாஃபதத்து அலா கிராஅத்தில் குர்ஆனில் கரீம். குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதுங்கள். குர்ஆனை அதிகம் ஓதுவது பரக்கத்தை உண்டு பண்ணும். பொருளாதாரத்தில், வியாபாரத்தில் பரக்கத்தை உண்டாக்கும். மரணசக்தியில் பரக்கத்தை உண்டாக்கும். உள்ளத்தில் உற்சாகத்தை, மன நிம்மதியை உண்டு பண்ணும். உள்ளத்தில் சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை உண்டாக்கும். மிக முக்கியமாக கியாமத்துடைய நாள் சொர்க்கத்துக்கு தகுதியுடையவனாக அதிகம் குர்ஆனை ஓதுவது மாற்றும். எனவே குர்ஆனை அதிகம் ஓதுவது வாழ்க்கையில், பொருளாதாரத்தில், வீட்டில், குடும்பத்தில் அனைத்திலும் பரக்கத்தை உண்டாக்குவதற்கு முதன்மையானது. குர்ஆனை ஓதும் போது சூரத்துல் பகராவை அதிகம் அதிகம் ஓதி வருவது வாழ்க்கையில் பரக்கத்தை உண்டாக்குவதற்கு மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஒரு மனிதன் சூரா அல் பகராவை தொடராக அதிகம் ஓதி வந்தால் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ஆச்சரியமான சந்தோஷங்கள் திடீர் திடீரென்று நிகழும். உடம்பில் ஷிஃபா, ஆரோக்கியம் ஏற்படும். ரிஸ்கில் அபிவிருத்தி ஏற்படும். உள்ளத்தில் இன்ஷிராஹ், உள்ளம் விரிவடையும். அந்த உள்ளம் நல்லவைகளுக்கு காபில், தகுதியுடையதாக இருக்கும். வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத் செய்வான். நீண்ட ஆயுளை அல்லாஹ் கொடுப்பான். உள்ளத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம் நிரம்பி இருக்கும். அவருடைய வாழ்க்கையில் நலவுகள் மட்டுமே நிறைந்திருக்கும். இரண்டாவது, அல் இஸ்திக்ஃபாரு அனில் மஆசி வத்துனூப் வத்தௌபா, பாவங்களை விட்டும் இஸ்திக்ஃபார் தௌபா செய்தல். பாவங்களிலிருந்து இஸ்திக்ஃபார் தௌபா செய்யும் போது அல்லாஹு தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை ஏற்படுத்துவான். ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா வயும்திதுக்கும் பிஅம்வாலின் வபனீன. குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்ற ஒரு நபியுடைய வார்த்தையை சொல்லி அந்த இஸ்திக்ஃபார் செய்வதினால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை குர்ஆன் அல்லாஹு தஆலா சொல்கிறான். இஸ்திக்ஃபார் செய்வதினால் வாழ்க்கையில், பொருளாதாரத்தில், பிச்சலங்களில் அனைத்திலும் பரக்கத்தை உண்டு பண்ணும் இஸ்திக்ஃபார் என்று இந்த வசனங்களில் அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறார். எனவே அதிகம் இஸ்திக்ஃபாரை கடைபிடியுங்கள். இது நபிமார்கள் ரசூல்மார்களுடைய சுன்னா. ரிஸ்கை, பரக்கத்தை உங்களிடம் இழுத்து கொண்டு வரும் இஸ்திக்ஃபார். அடுத்ததாக தொழுகையில் மிக பேணுதலாக இருங்கள். குறிப்பாக ஃபரதான ஐந்து நேர தொழுகை உரிய நேரத்தில் இமாம் ஜமாத்தோடு தொழுவுங்கள். அந்த தொழுகை உங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை உண்டாக்கும். எவ் மேலதிகமான தொழுகைகளில் நாம் ஈடுபடுகிறோமோ, நஃபிலான சுன்னத்தான வணக்க வழிபாடுகளில் நாம் எந்த அளவு அதிகம் அக்கறை செலுத்துகிறோமோ அந்த அளவிற்கு அல்லாஹு தாலா உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் பரக்கத்தை, அபிவிருத்தியை ஏற்படுத்துவான். அடுத்ததாக கஸ்ரத்து ஸலாத்தி அலா சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்வது. குறிப்பாக காலை மாலை குறைந்தது ஒரு நூறு முறையாவது நபியின் மீது ஸலவாத்தை சொல்வது வாழ்க்கையில் பரக்கத்தை உண்டாக்கும். ஸலவாத்துடைய சிறப்பை மிக சுருக்கமாக சொல்வதென்றால், உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான பரக்கத்துகளையும் ஸலவாத் கொண்டு வந்து சேர்க்கும். எல்லா விதமான பரக்கத்துகள் ஸலவாத்தின் மூலம் எல்லா விதமான பரக்கத்துகளும் நமக்கு கிடைக்கும். எனவே அதிகம் அதிகம் நபி அவர்கள் மீது ஸலவாத் சொல்வோம். அடுத்ததாக சதகா. சதகா செய்வது, தான தர்மங்கள் செய்வது எங்களுடைய சொத்தில் பரக்கத்தை உண்டாக்கும். மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி கமஸலி ஹப்பத்தின் அம்பதத் சபஅ சனாபில். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், யாரெல்லாம் அல்லாஹுக்காக அல்லாஹுடைய பாதையில் சதகா தான தர்மங்கள் செய்கிறார்களோ, செலவழிக்கிறார்களோ, அவர்களுக்கு உதாரணம் ஒரு வித்தை போன்று. ஒரு வித்தை நாம் பூமியில் நட்டினால் அதன் மூலமாக ஏழு கதிர்கள் உருவாகும். ஒவ்வொரு கதிரிலும் நூறு நூறு வித்துகள். ஒரு வித்தை போட்டால் ஏழ்நூறாக கிடைக்கும். அல்லாஹ் சொல்கிறான், ஒரு ரூபா சதகா செய்தால், தர்மம் செய்தால் அது ஏழ்நூறாக கிடைக்கும். அல்லாஹ் நாடியவர்களுக்கு அதை விடவும் அதிகப்படுத்தி கொடுப்பான். கூலி செய்யக்கூடிய சதக்காவுக்குண்டான கூலியும் பன்மடங்காக கிடைக்கும். நாம் கொடுத்த அந்த பணம், சொத்து, செல்வம் பன்மடங்காக நமக்கு திரும்ப வரும். இது அல்லாஹுடைய அருள் வாக்கு. நிச்சயம் அது நடக்கும். எனவே அதிகம் சதகா தான தர்மங்களை செய்யுங்கள். குறிப்பாக உறவினர்கள், அக்கம் பக்கத்தில் வசிக்கக்கூடியவர்களுக்கு தான தர்மங்கள் செய்யுங்கள், சதக்கா செய்யுங்கள். சதகத்து சிர், ரகசியமாக செய்யப்படக்கூடிய சதக்காவுக்கு தாக்கம் அதிகம். ரகசிய சதக்கா என்றால் அல்லாஹுக்கும் உங்களுக்கும் சதக்காவை பெற்றவருக்கும் தவிர வேறு யாருக்கும் தெரியாமல் இருக்க வேண்டும். அப்படியாப்பட்ட சதக்காக்களை நீங்க அதிகம் செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைக்காத பரக்கத்துகளை எல்லாம் அந்த சதக்கா கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்ததாக பெண்களோடு மிருதுவான முறையில் நடந்து கொள்ளுங்கள். இரக்கமாக, அன்பாக, பாசமாக அவர்களுடைய குறைகளை தவறுகளை மன்னித்து அவர்களோடு பாசமாக இரக்கமாக நடந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ரிஸ்கில் பரக்கத்தை உண்டாக்கும். சிறியவர்கள் பெரியவர்கள் என்ற எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல், ஏழை பணக்காரன் என்ற எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் மக்களோடு அஹ்லாக்காக, பண்பாக, பணிவாக நடந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ரிஸ்கில் அபிவிருத்தியை, பரக்கத்தை அது ஏற்படுத்தும். அல் கலிமத்து தய்யிபா மின் அஹம்மி அஸ்பாபில் பரக்கா. நல்ல வார்த்தைகள் அடுத்த மனிதர்களுடைய உள்ளங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் பரக்கத்தை உண்டாக்கும். மக்களோடு நல்ல முறையில் பேசுங்கள், நல்ல வார்த்தைகளை பாவியுங்கள். அது உங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை உண்டாக்கும். எனவே உங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்து வேண்டுமா? தொழில் வியாபாரத்தில் பரக்கத்து வேண்டுமா? வீட்டில் குடும்ப வாழ்க்கையில் பரக்கத்து வேண்டுமா? உங்களுடைய சூழலில் உங்களோடு பழகக்கூடியவர்களுக்கு மத்தியில் பரக்கத்து வேண்டுமா? இவ்வளவு நேரம் நான் சொன்ன இந்த விடயங்களை கடைபிடியுங்கள். அல்லாஹு தஆலா அனைத்திலும் பரக்கத்தை, அபிவிருத்தியை ஏற்படுத்துவான். உலகத்தில் சந்தோஷமான வாழ்க்கை, மௌத்துக்கு பின்னரும் சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். வல்ல ரஹ்மான் அவனது பரக்கத்தை பெற்று எங்களுடைய முழு வாழ்க்கையிலும் அவனது பரக்கத்தை பெற்று மேலான ஜனத்துல் ஃபிர்தௌஸுக்கு தகுதி பெற்ற நல்ல மக்களுடைய கூட்டத்தை சேர்ந்தவர்களாக நம் அனைவர்களையும் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.